வானத்தின் அன்புத் தந்தை ஆண்டே, நான் பணிவுடன் உங்கள் முன் வருகிறேன். உங்களைத் தவிர நான் இழந்தவன், உயிரினமற்றவன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். உங்கள் மகத்தான கிருபையால் நான் புதிய வாழ்வை பெற விரும்புகிறேன். என் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் சக்தியால் என் இதயமும் வாழ்க்கையும் புதுப்பிக்கப்பட வேண்டுகிறேன். ஏசாயே, நீங்கள் என் பாவங்களுக்கு என்றால் மரணமடைந்து விட்டீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். உங்கள் மதிப்பற்ற இரத்தம் என்னை மீட்டெடுத்து சுத்தமாக்கியது. நான் உங்களை என் இதயத்தில் வரவேற்கிறேன். உங்கள் முடிவற்ற அன்பும் கிருபையும் என்னை மாற்றுக. நம்பிக்கையுடன் இன்று பரிசுத்த ஆவியினை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை நிறைவேற்றுங்கள், வழிநடத்துங்கள், பரிசுத்தமானவராக்குங்கள். உங்கள் விருப்பப்படி வாழும் சக்தியை எனக்கு அளியுங்கள். உங்களைப் போலவே நேசிக்க, இந்த உலகில் உங்கள் உண்மையின் விசுவாசமான சாட்சி ஆகஸ்ட். என்னை உங்களிடமிருந்து பிரிக்கும் எல்லாவற்றையும் நான் மறுக்கிறேன். என் பாவங்களை ஒப்புக்கொண்டு முழுமையாக உங்களிடம் அர்ப்பணிக்கிறேன். என்னை புதிய படைப்பாக மாற்றுங்கள், உங்கள் ஆவியால் புதுப்பிக்கப்பட்ட வலிமையான தேவனுடைய மகனாக ஆக்குங்கள். தந்தையா, புதிய வாழ்வு தரும் பரிசுக்கும் உங்கள் தெய்வீக பக்திக்கும் நன்றி. நிலைத்திருக்கும் அமைதி, சந்தோஷம், சக்தி என் இதயத்தில் தினமும் நிறைந்து நிலைக்கட்டும். நான் உங்களை போற்றி மகிமை சேர்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த பேரினால் ஆமென்.